சரண புரண பரம்பர சிதம்பர திகம்பர நிரந்தர பரந்தர விலங்கு பரம படக பட தடவி கட கரள கரகரிகுள் பகவ அரகர என்னவே பவந்தகு சிவந்தனை உவந்தனை சுவந்தனை பகந்திடுக என்ற முதே பகரக உகரப மகர குண குணிகள் ஊரு பரிசிர உரை செய்வை அரசே. பயந்தரு வயந்தவ துவிந்தரு சிவம்பு கல்பதம் தெளிய அருள் செய்யிறையே. பதசிகர வகர நெறி அகர நகர ரமகர உபய அபய நிலை சொல் மலையே பவந்தரு நவந்திரும் குபம்பரி பவம் பொடி படும்படி என்னும் புனிதமே. பதியுது பதிதனது பரிசும் மாதளையும் ஒரு பசு இயலும் அருள் செய்பொருளே. பந்த நிலை அந்த நிலை எந்த நிலை என்று பரபந்த மொழியே தந்தமணியே. படியும் இடர்வடியும் இருள் விடியும் மணிமொழி மறைகள் படியும் என நொடியே மருந்தே. பஞ்சமல கஞ்சகமும் எஞ்ச வகை பஞ்சமில்லை. பஞ்சமகம் என்ற நிதியே பதிதா நெறிவிடுக ஒரு பதிதனர் தொடுக ஒளி படரும் வகையினும் என் உறவே. பங்கமர அங்கமுல இங்குமுல எங்குமுல பண்டை வெளி என்றே ஒளியே பலிதா ஆனித உதில யுக இளமர எங்கும் பகலில மிகவும் பலமே பன்னிலையோ முன்னிலையும் நிலையும் என் நிலை.